மகாபெரியவாச்சரணம். சின்ன குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது நல்ல விஷயம் அப்படின்னு நம்மளுக்கும் புரியாது. ஏன்னா அன்னையிலேருந்து நம்ம கற்றுக்கிட்ட அந்த விஷயங்களை தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது இன்னும் நமக்கு குழப்பமாக தான் இருக்கும். அந்த குழப்பத்தில் தான் இன்னும் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம மனசுக்கு நல்லதுன்னு படுறது அடுத்தவங்க மனசுக்கு நல்லதுன்னு படுதா நமக்கு தெரியாது. அது சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் ஒரு லிஸ்ட்டே இருக்குங்க. அப்போ சின்ன குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, முதல் ஒரு விஷயத்த நல்ல கவனமாக சொல்லிக் கொடுக்க வேண்டியது, தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை மறைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இதுதான் எல்லா குற்றங்களுக்கும் முக்கிய காரணமாக இருக்குங்க. இதை மறைக்கிறதுக்கு அடுத்து அடுத்து பொய் சொல்வது அப்படின்னு ஒரு பழக்கத்தை உருவாக்கும். ஆக இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம மாற்றணும் அப்படின்னா, பொய் சொல்கிற பழக்கத்தை மாற்றணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போ சொல்லிக் கொடுக்கும் பொழுதே நம்மளும் இதை ஒரு தடவை ஃபாலோ பண்ணுறோமா ஒரே ஒரு தடவை பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய முதல் தவறே என்ன அப்படின்னா இதை தாங்க பண்ணுறோம். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய தவறு பண்ணுறோங்க. பிள்ளைங்க கிட்ட முதற்கொண்டு நம்ம மறைக்கக்கூடிய விஷயம், தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை மறைச்சிடுறோம். இது நான் செய்யலை, யார் பண்ணாங்கன்னு தெரியலன்னு யார் மேலேயோ தூக்கியும் போடுறோம். இது தெரியவே தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்போ குழந்தைங்களுக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்க வேண்டியது, தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை மறைக்காத. இப்போ பாடங்களே படிக்கிறாங்க, கிளாஸ்லேயே உட்காந்துருக்காங்க, ஏதாச்சும் புரியல, ஹோம்ஒர்க் எழுதலை, பேனா மறந்துட்டாங்க, பேனாவை தொலைச்சிட்டாங்க, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அவங்களுக்கு இது பெரிய ஹிமாலய தவறு. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இதை சொல்லிட்டோம்னா அம்மா அடிச்சிருவாங்க, அப்பா அடிச்சிருவாங்க, சத்தம் போடுவாங்கன்னு நினச்சிட்டு அதை மறைக்கிறது. அப்போ அவங்க கிட்ட வந்து தப்பு செய்கிறது சகஜம்தான், எல்லாருக்கும் இருக்கக்கூடியதுதான். உன்னுடைய அளவுக்கு பார்க்குறப்ப நீ பேனாவை தொலைச்சிட்ட, இல்லை புக்கை மறந்துட்ட. எங்களோட விஷயத்தில் பார்க்குறப்ப நாங்கள் இதையெல்லாம் மறக்கிறோம், காலையில் செய்கிறப்ப இதையெல்லாம் விட்டுடுறோம். அப்போ இது எல்லாருக்குமே சகஜம்தான். அப்போ தவறு அப்படிங்கிறது எல்லோருக்குமே சகஜம், அதனால் அதை மறைக்கணும்னு கிடையாதுன்னு சொல்லி வளர்க்கணும். அடுத்தது, அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதோடு சேர்ந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லி காட்டுறோம். நல்லது செஞ்சதுக்கு அப்புறமா சொல்லி காட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த கர்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாதான் சொல்லி காட்டுவோம். அப்ப நல்லது செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளையே அதை மறந்துடணும். அவங்க நல்லது செஞ்சதுனால அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்த்து சந்தோஷப்பட்டா நமக்கு போதும். நல்லது அப்படிங்கிறது என்னங்க, அந்த உதவி பண்றது தானே. அப்ப அந்த உதவி பண்றதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொல்லுவாங்க மகாபாரதத்துல, கர்ணன் இந்த கையில கொடுக்கறது அந்த கையில அவனுக்கு தெரியாதான், அந்த அளவுக்கு தர்மம் செய்வானா. அப்படி யாருக்குமே சொல்லி காண்பித்ததும் கிடையாது நான் இவ்வளவு தர்மம் செய்திருக்கிறேன் அப்படின்னு. அப்ப அந்த விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அடுத்தது முக்கியமா சின்ன குழந்தைங்க அப்படின்னா கோபம் வரும். பெரியவங்களுக்கே கோபம் வர்றப்ப சின்ன குழந்தைங்களுக்கு வராதா என்ன? அப்ப அந்த கோபம் வரும் பொழுது அவங்க கிட்ட முக்கியமான ஒரு விஷயம், அந்த கோபம் வர்றப்ப பேசாத தம்பி, பேசாதம்மான்னு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தைகள் வித்தியாசமாக போகாது.
அடுத்தது அந்த ஒரு நிமிடம், அந்த ஒரு நொடியில் இருக்கக்கூடிய கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்த நொடியில் பார்த்தீங்கன்னா மாறிடும். அதனால் அந்த ஒரு நொடியை மாற்றுவதற்கு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழிகள் சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் சொன்னாங்க, கோபம் வர்றப்ப ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணுங்க, ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுபோல் கோபம் வர்றப்ப பேசாத அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லணும். அடுத்தது அதே மாதிரி தாங்க, சந்தோஷமாக இருக்கும் பொழுது வாக்கு கொடுக்காதே. ஏன் அப்படின்னா தேவர்கள் நம்ம கதைகள் படிக்கிறோம், சிவன் பெருமாள் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வரம் கொடுத்துருவாங்க. எப்படின்னா அந்த தவம் செஞ்சதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷப்பட்டுட்டு உடனே வரம் கொடுத்துருவாங்க. அந்த வரத்தால் எத்தனை பெரிய அசுரர்கள்லாம் வந்து பலசாலியாக மாறி அப்புறம் அவங்க அழிக்கிறதுக்காக அவதாரமெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா. அதனால மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, சந்தோஷமாக இருக்கும் பொழுது யாருக்குமே இது செய்கிறேன் அது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாக்கு கொடுக்கக்கூடாது, ப்ராமிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம எடை போடுறோம் இல்லையா, இவர் அப்படி இவர் இப்படி இருப்பார் அப்படின்னு. அந்த எடை போடுறன்னு ஒரு விஷயம் வந்து துன்பத்தில் இருக்கும்போது செய்யக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா துன்பத்தில் இருக்கும் பொழுது நம்மளே வந்து ரொம்ப அப்படி வெறுத்து போயிருப்போம், எதுவுமே ஒரு பிடிக்காத நிலையில இருப்போம். அப்போ அவங்கள பார்க்கும் பொழுது அவங்க கூட கெட்டவங்களாக தான் தெரிவாங்க, நல்லவங்க கூட. அப்போ அந்த நிமிஷத்தில் நம்ம யாரையும் எடை போடக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஆத்திரத்தில் எடுக்கவே கூடாது. இப்போ இது நடந்துருச்சா நான் உடனே செஞ்சு ஆகணும், இதை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு நம்மளால் அது முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு தானே அந்த முடிவை எடுக்கணும். அதே மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நிதானமாக தான் அதை ஆரம்பிக்கணும். அப்போ எதையும் ஆரம்பிக்கிறப்ப அவசரத்தில் ஆரம்பிக்காத அப்படின்னு சொல்லணும். இந்த விஷயங்கள் தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்மளும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு அழகாக இருக்குங்க. எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, எந்த ஒரு கவலையும் இருக்காது. ஒவ்வொரு நாளும் அழகாக இருக்குங்க. எப்படி சொல்கிறோம் இல்லையா, ஞானிகள், முனிவர்கள், யோகிகள் யார் யாரோ சொல்கிறோம், அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பார்த்துடலாங்க. இதையெல்லாம் நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நம்மளாலேயும் முடியும். நம்ம குழந்தைங்களுக்கும் இதையெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். மகா பெரியவா சரணம்.